பப்ளிக் பிளேஸுன்றது நான் school public place, college public place, hospital public place, bus stand, கோயில், என்னென்ன இருக்கோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன். தெரியாதும் இதில் இருக்கலாம், நமக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். அரசாங்கத்தினுடையது, பொதுமக்கள் பயன்படுத்துகிற எல்லாமே ஒரு பப்ளிக் பிளேஸ். அப்போ கோயில் என்னது? அங்கே வச்சு எத்தனை பேர் காது குத்திருப்பீங்க? வீட்டு உள்ளே குத்திக்கணும் விட்டுரு, அது வேறு விஷயம். அவன் ரகசியமாக பண்ணிட்டு போயிட்டான். வன்மையாக கண்டிக்கிறேன். என்னுடைய ஆட்சியில் இப்போ சொல்கிறேன், 12லேருந்து 15 வருஷம் ஜெயிலுக்கு போவேன். அது நடக்குமா? எல்லாம் அப்படி தாண்டா. இதெல்லாம் பறக்குமான்னு நினச்சி தொட்டாண்டா ரைட் பிரதர்ஸ் 852 அடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உயரத்தில் பறக்க வச்சான். அதுக்கப்புறம் 58,000 அடிக்கு மேலே பறக்கிற அவன் வந்து பறக்கணும்னு ஒன்று ஒரு நம்பிக்கையில் பண்ணான். அதே மாதிரி தான் நாங்களும் வரும்போது பண்ணுவோம். கொம்பு வச்சுக்கிற ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பொம்பளை வயதில் இருந்தால் ஆம்பளை இருந்தால் டிஸ்மிஸ்ஸு. அதே போல் அந்த காது குத்துற வரான் பார் கம்மால், யாரும் ஜெயிலில் வந்துடுவானா? நீ 10,000 ரூபாய் கூட.